நல்ல காலம் பிறக்குது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2023ஆம் வருடம் அஷ்டம சனியால் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு பல ஏமாற்றங்களை சந்தித்த சுச்சுவேஷன்ஸ் இருந்திருக்கும். பட் இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும், வருட கிரகங்கள் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்துள்ளது, இந்த வருடமாவது கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். முதலில் கடகராசிக்காரர்களுக்கான குணங்களை பார்க்கலாம். கடகம் என்பது நீர் ராசி. நீர் என்பது ஒரு இடத்தில் நிற்காது. நீங்கள் நீரை எந்த பாத்திரத்தில் பிடித்து வைத்தாலும் அந்த ஷேப்க்கு தகுந்த மாதிரி நீரானது மாறிவிடும். நம்முடைய கடகராசி அன்பு உள்ளங்களும் இதே மாதிரி தான் இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளக்கூடிய பக்குவம் வாய்ந்தவர்கள் கடகராசிக்காரர்கள். நீர் ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக எமோஷ்னலான ஒரு கேரக்டராகத்தான் இருப்பாங்க. அந்த நீர் பார்த்தீங்கன்னா ஐஸாக மாறக்கூடிய தன்மையும் இருக்கும். அதனால் கடகராசிக்காரர்கள் மூட் அவுட் ஆகிவிட்டார்கள் என்றால் அந்த விஷயத்தை பற்றி மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட இன்டியூஷன் பவர் என்பது இருக்கும். அதாவது இவங்க முன்னாடி யார் இருந்தாலும் அவங்க எப்படிப்பட்டவர்கள், என்ன கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. உதாரணமாக இப்போ ஒரு தாயை எடுத்துக்கொண்டால் தன்னுடைய குழந்தை எதற்காக அழுகின்றது, பசிக்காக அழுகின்றதா இல்லை வேறு எதற்காக அழுகின்றது என்பதை தெரிந்து கொள்வது போல, சிலர் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற பிளேஸாக இருந்தாலும் சரி, தன்னுடைய ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய கோபத்தாலும் மற்றவர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள். அவர்கள் நினைத்து கொள்வார்கள் கோபத்தால் தான் அனைத்தும் சரி செய்ய முடியும் என்று, அனைவரையும் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள முடியும் என்று. அவர்கள் அனைவரும் கடகராசியினரிடம் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் அன்பு என்றால் என்ன என்று. பட் கடகராசிக்காரங்க அவங்க குடும்பமாக இருந்தாலும் சரி, அவங்க ஒர்க் பண்ணுற பிளேஸில் ஒரு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அவங்க எதையுமே அன்பால தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒருத்தவங்க கிட்ட நீங்க கோபமா பேசி வேலை வாங்குவதை விட அவங்க கிட்ட அன்பாக பேசி அவங்களுக்கு உண்டான சலுகைகளை பண்ணி கொடுத்து பாருங்க. அவங்க இன்னும் மகிழ்ச்சியா நம்ம இல்லாதப்ப கூட அவங்க நல்ல வேலை பார்ப்பாங்க. பட் அவங்கள எப்ப பார்த்தாலும் கோபப்பட்டு திட்டிக்கொண்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வரும்போது தான் வேலை பார்ப்பாங்க, நம்ம இல்லாத போது ஓப்பி தான் அடிப்பாங்க.
ஸோ எப்பவுமே அன்பு ஒன்றே நிரந்தரம் என்பதை நமது கடகராசியினரிடம் இருந்து மற்றவர்கள் கற்றுக்கொண்டு அன்பு செலுத்த பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கும் திருப்பி அந்த அன்பானது கிடைக்கும். அதே நேரத்தில் கோபப்படாத மனுஷன் யாருமே இல்லை. இப்போ உங்கள் குழந்தைகள் ஏதாவது தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அப்பொழுது கண்டிக்கலாம். ஆனால் அதன் பிறகு அந்த குழந்தைகள் மீது நீங்கள் அன்பு செலுத்த வேண்டும். சில பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுது பார்த்தாலும் தன்னுடைய குழந்தைகளை திட்டிக்கொண்டும் அடித்து கொண்டும் இருப்பார்கள். அவர்கள் மேல் ஒரு நாள் ஒரு பொழுது பாசமாக பேசி பார்த்திருக்க முடியாது. பெற்றோர்களாகிய நாம் அந்த மாதிரி குழந்தைகள் மீது எப்பொழுதும் கடுகடுவென இருந்தோம் என்றால் அவர்களுக்கு நம் மீது வெறுப்பு மட்டுமே வரும், பாசம் என்பது தொலைந்துவிடும். அந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாம் நமது கடகராசியினரை நண்பராக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்களே இவர்களை பார்த்து மாறி விடுவீர்கள். அதே மாதிரி எல்லாத்துக்கூடையும் ரொம்ப சகஜமா பேசுவாங்க. நிறைய பேர் வெளியே சகஜமா பேசினாலும் மனசுக்குள்ள இவன் என்ன ஜாதி என்ன மதம் அப்படின்னு கேள்விகள் ஓடிக்கிட்டே இருக்கும். இவனையெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள கூப்பிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற தாட் மனசுக்குள்ள இருக்கும். ஆனா நம்ம கடகராசிக்காரர்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீ நல்ல மனுஷனா, உனக்கு என்னோட அன்பு எப்பவுமே இருக்கும். அதாவது இவர்களை ஆரம்பத்தில் பிடிக்காமல் இருந்தவர்கள் கூட இவர்களின் அன்பை பார்த்து, இவர்களின் அனுசரணையை பார்த்து, இவர்களை விட்டு பிரியாமல் எப்பொழுதும் தொடர்பிலேயே இருக்கக்கூடிய நண்பர்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஒரு தாயானவள் தன் குழந்தை மீது எப்படி ஒரு அன்பு செலுத்துகின்றாரோ அந்த அளவிற்கு இவர்களின் அன்பானது பொதுவாக அனைவரிடத்திலும் சகஜமாக இருக்கும். அதுதான் இவர்களின் பலமும் கூட. அந்த அன்பை விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் விலகிவிட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையாது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இவங்க மற்றவங்க மேல காட்டுற அன்பு மாதிரி அவங்க மேலையும் மற்றவங்க அன்பு காட்டணும் அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஆனா துரதிருஷ்டவசமாக இவங்க எதிர்பார்த்த மாதிரி அன்பு கிடைக்காது. கடகராசியில பூச நட்சத்திரம் இருக்கு. அதனால இவங்க எந்த ஒரு விஷயத்தில் இறங்குவதற்கு முன்னாடியும் ரொம்ப தீவிரமா யோசித்து கொண்டே இருப்பாங்க. இதுல இறங்கலாமா வேண்டாமா, இதுல இறங்கினால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு, பிரச்சனை வந்தா எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசனைகள் இவர்களுக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும். ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிப்பாங்க, அடுத்து அந்த வேலையில இறங்கிடுவாங்க. ஆனா இவங்க அப்படி இல்லை, ஒரு தடவைக்கு பல தடவைகள் யோசிப்பாங்க. அதாவது இறங்குவதற்கு முன்னாடி பல தடவை யோசிப்பாங்க. ஆனால் இறங்கிட்டாங்க அப்படின்னா நண்டு பிடியாக பிடித்து கொண்டு அந்த காரியத்தில் நீயா நானா என்று ஒரு கை பார்க்காமல் விடமாட்டார்கள். முடிந்தவரை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று விடாப்பிடியாக பிடித்து கொண்டு இருப்பார்கள். அதே மாதிரி இவங்களுக்கு இருக்கக்கூடிய இரக்க குணம் இவங்களோட பிளஸ் ஆக இருந்தாலும் அந்த இரக்க குணத்தால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட காரியம் சாதிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்களை ஏமாத்திட்டு போகவும் செய்யறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களோட பிளஸ் அன்பு தான், இரக்க குணம்தான். அந்த அன்பு இரக்க குணத்தை நீங்க உங்களுக்கு வேண்டியவர்கள், அதாவது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், இந்த மாதிரி முக்கியமானவங்க கிட்ட நிறைய காட்டுங்க. பட் மற்றவங்க கிட்ட ஒரு லிமிட்ல வச்சுக்கோங்க. ஆனா நான் அன்பு வேணாம்னு சொல்லல, எதையுமே ஒரு அளவாக வைத்து கொள்வதுதான் நல்லது. அளவுக்கு மீறி போகும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சரி வாங்க, கடகராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். சோசியல் மீடியாவில், அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் போன்றவைகளில் எந்த பக்கம் திரும்பினாலும் 2024ஆம் ஆண்டு கடகராசியை படுத்தி எடுக்கப் போகின்றது. கடகராசிக்காரர்கள் இனிமேல் அவ்வளவுதான் என்பது போன்ற பயமுறுத்துகின்ற பலன்கள்தான் இப்பொழுது சொல்லப்பட்டு வருகின்றன. உண்மையில் கடகராசிக்கு 2024ஆம் ஆண்டு அப்படித்தான் இருக்குமா? ஏன் இவ்வாறு அனைத்து ஜோதிடர்களும் கடகராசிக்கு கெட்ட நேரம் என்று சொல்கின்றார்கள்? அதனுடைய காரணம்தான் என்ன? ஒன்றும் இல்லைங்க. இந்த வருடம், அதாவது 2023ஆம் ஆண்டு கடகத்திற்கு அஷ்டம சனி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் முடிந்துவிட்டது. கோச்சார ரீதியாக சனி 8இல் வரும்பொழுது அந்த ராசிகளுக்கு சாதகமற்ற பலன்கள் தான் நடக்கும் என்று சொல்லப்படுவது உண்மைதான். அதே நேரம் இப்பொழுது சோசியல் மீடியாவில் சொல்லப்படுவது போல், கடுமையாக சொல்லப்படுவது போல் கடகம் அவ்வளவுதானா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. அஷ்டம சனி சாதகமற்ற பலன்களை தரக்கூடிய ஒரு நிலை என்றாலும் கூட அதனுள்ளும் ஏராளமான நுணுக்கங்கள் இருக்கின்றன. எப்போது கெடுதல் வரும், கெடுதல் வருமா வராதா என்பவைகளை துல்லியமாக நட்சத்திர வாரியாகவும் கணிக்க வேண்டும். அதை போலவே பிறந்த ஜாதக அமைப்பின்படி நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டு இருப்பவர்களுக்கும் பிறந்த நேரத்தில் வலுவான சந்திரனை கொண்டவர்களுக்கும் அஷ்டம சனி பாதிப்புகளை கண்டிப்பாக தந்து விடுவதும் இல்லை. ஜோதிடத்தில் என்னுடைய அனுபவப்படி கடகராசியில் இருக்கும் முதல் நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு கண்டிப்பாக பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஏனென்றால் மிதுனராசிக்காரர்கள் அஷ்டம சனியை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுதே கடகத்தில் பிறந்த புனர்பூசம் 4ஆம் பாதத்தினருக்கும் பாதிப்புகள் இருந்தன. எனவே சென்ற வருடத்தோடு புனர்பூசம் 4ஆம் பாதத்திற்கு கெடுதல்கள் முடிந்துவிட்டன. அதே போல ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் 2024ஆம் ஆண்டு பாதிப்புகள் எதுவும் இருக்காது.
உங்களில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சாதகமற்ற தன்மைகள் இந்த வருட பிற்பகுதியில், அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு இருக்கவே செய்யும். அதுவும் உங்களின் பிறந்த ஜாதக தசாபுத்தி அமைப்புகளின் அடிப்படையில் கூடுதல் குறைவாகவும் இருக்கும். கோச்சார ரீதியில் அஷ்டம சனி வயதுக்கேற்ற வகையில் சில சாதகமற்ற அமைப்புகளை தரும் என்பது உண்மைதான். உங்களில் சிலருக்கு உறவு, நட்பு, பண விவகாரங்களில் சில கசப்பான அனுபவங்கள் இந்த வருடம் கிடைக்கும். அதே போல நீங்கள் சில விஷயங்களில் எச்சரிக்கையாகவும் இருந்து கொள்ள வேண்டும். அதை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். அது எந்த மாதிரி என்றால், சிலருக்கு எந்த ஒரு விஷயமும் நீண்ட முயற்சிக்கு பின்பே வெற்றியை தரும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் கண்டிப்பாக தேவைப்படும். அனைத்து விஷயங்களிலும் ஒரு முறைக்கு 4 முறை யோசித்து செயல்படுங்கள். அஷ்டம சனி என்பது அடுத்தவர்களிடம் எப்படி ஏமாறாமல் இருப்பது, எப்படி தொழில் நடத்துவது போன்ற அனுபவங்களை தரும் என்பதால் இளம் பருவ கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் அனுபவங்களை கற்றுக்கொள்ளும் வருடமாக இருக்கும். பணத்தின் அருமையை உங்களுக்கு சனிதான் புரிய வைக்க வேண்டும் என்பதால் வெயிலில் இருக்கும் பொழுதுதான் நிழலில் அருமை தெரியும் என்ற பழமொழியின்படி இந்த வருடம் சிலருக்கு பணத்தட்டுப்பாட்டின்மையும் கடன் வாங்க வேண்டிய நிலைமையும் உருவாக்குவார். இந்த வருடம் சிலருக்கு பணத்தட்டுப்பாட்டினையும் கடன் வாங்க வேண்டிய நிலைமையும் உருவாக்குவார். எனவே எதிலும் அகலக்கால் வைக்காமல் புதிதாக எதையும் தொடங்காமல் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டியது அவசியம். இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அதை கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்தால் மட்டும் போதும். இது போன்ற நேரங்களில் சனி புதிதாக ஒருவரை அறிமுகப்படுத்தி ஆசை வார்த்தைகளை கூற வைத்து சில தூண்டில்களை போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்க வைத்து அல்லது உங்களை புதிதாக ஏதேனும் ஒரு விஷயத்தில் நுழைத்து புலிவாலை பிடிக்க வைப்பார். பிறகு அதனை நடத்தவும் முடியாமல் விடவும் முடியாமல் சிக்கலுக்குள்ளாக்கி பரிதவிக்க வைப்பார் என்பதால் இந்த வருடம் புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடமோ இதுவரை தெரியாத ஒரு தொழிலை பற்றி தெரிய வந்தாலோ கவனமாக இருங்கள். குறிப்பாக உறவினர்களோடு சேர்ந்து தொழில் செய்ய வேண்டாம், உறவு கெடும். வியாபாரிகள் தொழிலிடத்திலேயே இருந்து கவனிக்க வேண்டியதும் அவசியம். வேலைக்காரர்களை நம்பி கடையையோ தொழில் ஸ்தாபனத்தையோ ஒப்படைத்தால் வேலை செய்பவர்களின் ஆதிக்கம் மேலோங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. பெரிய அளவில் பணம் கொண்டு போகும் நேரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய தொகை பரிமாற்றங்களில் எச்சரிக்கையாகவும் இருக்கவும். அனைத்திற்கும் வேலை செய்பவர்களை நம்பாமல் கவனமாக இருப்பதும் நல்லது. பெண்களுக்கு நல்ல பலன்கள் தான் அதிகம் இருக்கும். குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும் என்பதால் இருக்கும் சேமிப்பு செலவாகும். அதனால் சிக்கனத்தை கடைபிடியுங்கள். தேவையற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவது மற்றும் எவருக்காகவும் கேரண்டி தருவது, இப்பொழுது கூடாது. பல நாள் சேர்த்து வைத்த நற்பெயர் ஒரு சில நிமிட செயல்களால் கெடக்கூடும் என்பதால் கவனமாக இருங்கள். கடகராசிக்கு ஆரம்பத்தில் கவனமாக இருக்க வைத்து பிற்பகுதியில் நல்லவைகள் நடக்கும் வருடமாக இது இருக்கும். நான் கூறிய விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். மற்றபடி இந்த கெடுதல்கள் உங்களுக்கு அப்படியே நடக்கும் என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. உங்களுக்கு நான் முன்னெச்சரிக்கையாக இந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறுகின்றேன், அவ்வளவுதான். மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கும் இந்த புத்தாண்டு நன்மையாகவே இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.